VISUALEDGE நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட கதைக்க போகிறவர் பிரபல சினிமா விமர்சகர் சிவபாலன். இப்போ தான் ரெண்டு பேரும் kanguva படம் பார்த்து பல காட்சிகளை பார்த்து புல்லரிச்சு போய் சூர்யா சொன்ன மாதிரி வாயை பொளந்து மண்டை பொளந்தாலும் படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த படத்துடைய சிறப்பம்சங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறோம்.
இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
நீங்கள் கேட்டுட்டு புல்லரிச்சு போய் படம் பார்த்தாலும் சரி, இல்லை ஜோதிகா சொன்ன மாதிரி அந்த காசு எடுத்துன்னு போய் பொது சேவைக்கு போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்கள் கைகளில்.
Relax and take notes while I take.
வாங்க சார், பேசலாம்.
மறுபடியும் வணக்கம்.
வணக்கம். kanguva படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
படத்துடைய ஓப்பனிங்லேருந்து
அவங்க கத்துனதில் எனக்கு தொண்டை வலிக்குது சார்.
தொண்டை வலிக்குது, காது வலி, எல்லா வலியும் இருக்க தான் செய்யுது,
காது வலிக்குது சார், கண்ணு வலிக்குது சார், மூச்சு விட முடியல.
மூச்சு விட முடியல. இது
இந்த பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சிவா கிட்ட கொஞ்சம் கேட்கணும்.
யா யா.
கலைராணி ஒரு வசனம் பேசினாங்க பார்த்தீங்களா? இப்படி தலையை வச்சிருந்தேன், என்னடா அது அப்படியே நிலாவை காமிச்சாங்க பாருங்க. அடேங்க
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சூர்யா வந்து அந்த சீனுக்கு வந்து எனக்கு நீங்கள் தான் விளக்கம் கொடுக்க போகிறீங்க. சீனில் யோகி பாபுட்ட வந்து அங்கே பஜன்லால் சீட்டை யார் நம்ம கேஸ் மாதிரி பேசுகிறாரு, என்னடா பண்ணுற அப்படின்னு பார்த்தா அவர் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருப்பார், இப்போ தான் ஒர்க் அவுட் பண்ணுவார். ஒர்க் அவுட் பண்ணும்போது பின்னாடி 4 பேர் அடிக்கிறா, சரி ரைட்டு ஏற்றுக்கலாம். தூங்கும்போது 4 பேர் அடிக்கிறா, ஏற்றுக்கலாம் ரைட்டு. ஏங்க ஒரு மனுஷன் நிம்மதியாக ஒன்று கூட போக முடியாமல் ஒருத்தர் குளிக்க போகிறேன், அங்கேயும் ஒருத்தர் அடிக்க வரா, அதையும் அவன் யோகி பாபு எட்டி பார்த்துட்டு சேம் சேம் பப்பி சேமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோடக்ஷன் காட்சி ஏதாவது ஒரு சினிமாவில் இருக்கா?
சார் அது அப்படி கிடையாது, அது அப்படி கிடையாது சார். அது
அப்புறம்
அப்படி கேளு.
சூர்யா வந்து ஆக்சுவலாக அங்கே அடிச்சிருப்பாரு போய்.
ஆ
நான் சொல்கிறது ஒன்றுக்கு டேக்கு சொல்லியிருப்பாங்க, யோகி பாபா கூப்பிட ஓடி இருப்பாரு எட்டி பார்க்க, சூர்யா வராருன்னு. அது வந்து நல்லா இருந்திருக்கும் விஷுவல் சிவாவுக்கு பேசியிருப்பார் படம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
சார், என் வாழ்க்கையில் சூர்யாக்கு இப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷனை நான் பார்த்ததே கிடையாது சார்.
சூர்யாவுக்கு மட்டும் இல்லை சார், தமிழ் திரையுலகில் எந்த ஒரு ஹீரோவுக்குமே இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடையவே கிடையாது.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கே ஏரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன
இங்க பாருங்க.
அப்புறம் சார், இந்த ரோமானிய மன்னர்கள் வச்சு ஒரு சீன் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரோமானிய மன்னர்கள் மேலே வந்து நமக்கு வந்து ஒரு உலக ஒரு மரியாதை இருந்தது. ஏன்னா உலகத்தையே ஆண்டாங்க.
ஒரு பழமொழி இருக்கு தெரியுங்களே, அனைத்து சாலைகளும் ரோமபுரியவே சென்றடைகின்றன அப்படின்னு.
ஆமாம்,
அப்படிப்பட்ட மன்னர் கடல் கடந்து வந்து இந்த நாட்டையே ஆளணும்னு வரவர் கேவலம் ஒரு 100 தங்க காசுக்காக போய் வந்து குத்துப்பிடிச்சு போயிட்டார். அதானே சொல்ல வரீங்க?
அதுதான்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
அப்புறம் இந்த ஒருத்தர் காசிமேடு ஸ்பீடு செல்வம்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஒரு 10 செகண்டில் வந்து மீனை வெட்டுவாராம்.
10 நிமிஷத்தில் மீன் எவ்வளோ பெரிய மீன் டப்புன்னு வெட்டி விட்டுருவாரு.
அவ்வளோ பெரிய மீன், டன்னு கணக்கில் மீன் கொடுத்தாலும் வெட்டிடுவாராம். அதை விட ஃபாஸ்ட்டாக ஒருத்தர் வந்து கை வெட்டுவார். அதுவும் கரெக்டாக அளந்து அளந்து வெட்டுவார். பார்த்துருக்கீங்களா?
அவர் பேர் நட்டியா வெட்டியான்னு நமக்கு அது படம் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும்.
நட்டி நடராஜன்ற பேர் இந்த படத்துலேருந்து இனிமேல் வந்து வெட்டி நடராஜன் சொல்லிட்டு மாறிடும்.
வெட்டி நடராஜன்.
ஏய், நீங்களா எங்க இருந்துடா வரீங்க?
அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு வந்து அந்த காட்சி சிறப்பாக இருக்குது.
அப்புறம்
அந்த காட்சியை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.
அந்த கிளைமேக்ஸு சார், அதில் ஒரு அருமையான ஒரு காட்சி என்னென்னா, இந்த கணையத்தில் வந்து லைட்டாக கீறல் பட்டால் கூட ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் தான் மனுஷன் உயிரோடு இருப்பான்.
ஆமாம் சார், அவர் வந்து ரைஃபிள் எவ்வளோ எப்படி பெரிய ரைஃபிள் வச்சு சுட்டுருக்காங்க.
அவ்வளோ பெரிய புல்லட் வாங்கி உள்ளே வச்சிருப்பாரு கணையத்தில்.
ஆமாம்,
எப்படி அது ஒரு சயின்டிஃபிக்காக சாத்தியமாகுமா? சிவா எப்படி யோசிச்சாரா இதெல்லாம்?
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. அது எதுக்கு நாங்கள் வந்து லாஜிக் பார்க்கணும்? அவங்க ஷூட் பண்ணிட்டாங்க, பிள்ளையை கடத்திட்டு போகிறாங்க, உசுரே போகிற மாதிரி. அதான் குத்துனா புல்லட் பட்டா உசுறு போக தான் செய்யும்.
ஆனால் ஒன்று பார்த்தீங்களா, ரத்தம் வெளியில் ஒழுகல பார்த்தீங்களா அவருக்கு?
அந்த இடத்துல ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
அது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளைட் ஒன்று வரும்.
விட்டு போயிட்டேன் ஏரோப்ளேன் காரன். அதான்
உலகத்திலேயே எந்த முட்டா பையனும் ஃப்ளைட்டை வந்து டோரை திறந்து விட்டு டேக் ஆஃப் பண்ண மாட்டானுங்க. அவ்வளோ பெரிய டோரை பின்னாடி திறந்து விட்டுட்டு இவர் சூர்யா வர வரைக்கும் அங்கே ஃப்ளைட்டு ஓட்டிட்டு இருக்காங்களா ரன்வேல.
அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது சார்.
ஏண்டா
மிஷன் இம்பாசிபிள் படம் பார்த்தீங்களா? அந்த ஃபிஃப்த்து பார்ட்டில் வந்து இந்த டாம் குரூஸு கஷ்டப்பட்டு ஓடி பிடிக்கும் போது பின்னாடி கேட்டை பெஞ்சி திறந்து வைப்பார். அந்த திறந்த ஃப்ளைட்டை அப்படியே இங்கே ஆட்டையை போட்டு வந்து ஏற்றிருக்காங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
அடா பாவீங்களா, அங்கே தான் போய் எடுத்துகிட்டு வந்தானுங்களோ Tom Cruise.
ஏன் Tom Cruise range, Tom Cruise இப்படி தவறாருன்னா இவர் பைக்கில் இப்படி தவறாரு, அப்படி தானே வித்தியாசம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
ஆனால் புல்லட் வாங்குறது கணையத்தில், கிளைமேக்ஸில் கையில் எல்லாம் கட்டு போட்டு வருவார் அவர்.
அதுதான் நான்
நீ லெஃப்ட்ல கட்ட போட்டு ரைட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்க. நேத்து ரைட்ல கட்ட போட்டு லெஃப்ட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தா உங்க ஃப்ராட் தெரியாதா என்ன?
சிவாட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஏன்டி டாக்டர் நான் பார்க்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கணையத்தில் அடிபட்டால் கையில் தான் கட்டு போடணுங்கிறது வைத்தியம் எனக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த
கை எப்படி இங்கேருந்து ஏதாவது எடுத்திருப்பாங்களோ?
இவர் பெரிய அன்பு செல்வம் ஐபிஎஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. நேற்று இவன் உட்காந்துருந்தான், நான் தள்ளிட்டு வந்தேன், அதையே கண்டுபிடிக்கலையா வந்துட்டாரு. லெஃப்ட் கையா ரைட்டு கையா போயா.
இந்த நம்ம ஊரில் நிறைய பார்த்துருக்குது.
இல்லை, அவர் புல்லட் உள்ளே வச்சிருப்பார். அடுத்த செகண்ட் பார்ட் வருது இல்லை, அப்போ எடுத்து யூஸ் பண்ணுவார் பாருங்க.
அது வரைக்கும் அது அங்கே தான் இருக்குமா?
அதான் சார், அது எதுவும் செய்யாது.
அது ஒன்றும் செய்யாதா? இப்படி இந்த இது பூரா பேரும் புல்லட் ஆகி உள்ள சொல்லி வச்சுட்டு இருக்காங்க.
எல்லாம் முட்டா பசங்க, தெரியல யாருக்கும்.
எனக்கு
முல்லை மாதிரித்தனம். ஆனால் மூஞ்ச மட்டும் கேலண்டர் வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
அவ்வளோ பெரிய கார்கோ ஃப்ளைட்டு கூட நாங்கள் எப்படி இறக்கியிருப்பானுங்க? பாகிஸ்தான்காரன் இந்தியாவுக்கு மேலே வந்து புசு விட்டா கூட கண்டுபிடிக்கிறானுங்க. இவன் இவ்வளோ பெரிய ஃப்ளைட்டு உள்ள விட்றானு அதை கண்டுபிடிக்க முடியல,
டீ குடிக்க போகிற நேரத்தில் வந்து அவங்க ஏரோப்ளேனை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க.
வந்து இறக்கிடுவானுங்களா? இந்த மாதிரி ஒரு பல திருப்பங்கள் நிறைந்த ஒரு ஸ்கிரிப்டை வந்து சிவா பண்ணியிருக்காரு.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இந்த படத்தோடைய டைலாக் ரைட்டர் மதன் கார்கி, அவருக்கு பெரிய வேலையே இல்லை போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, படம் ஃபுல்லாக kanguva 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 Ganga Ganga kanguva kanguva இப்படியே தான் கத்திக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு டைலாக் எழுதியிருக்காரா, எதனா பண்ணியிருக்கிறாரா?
நீங்கள் என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
எதுவுமே பண்ணாமல் காட்டு கத்து கத்திட்டு இருக்காங்க.
கொல் கொல்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை.
அப்போ வேற டைலாக் இல்லையா படத்துக்கு?
ஐயா அவ்வளோதாங்க போதும். நாங்கள் மனிதத்தில் மாதிரி இவ்வளோ தான் போடுவோம், நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீங்களும் பல வருஷமாக சிங்கமும் சிறுத்தையும் இணைய போவது எப்போது, இணைய போவது எப்போது? இப்போ பார்த்தீங்கன்னா
எங்க சிங்கமும் சிறுத்தையும் இணைஞ்ச வித்தியாசமான ஜந்து தாங்க வரும். எப்படிங்க நல்ல ஜந்தா வரும்?
ஆமாம், சிறுத்தை சிறுத்தை
சிங்கம் வேற ஜாதி, சிறுத்தை வேற ஜாதி.
சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
சார், சிங்கம் வந்துட்டு லைன் டேட்ஸ் அந்த பாட்டிலில் இருக்கும் சார்.
ஓ.
சிறுத்தை வந்து வத்திப்பேட்டில் சார், மேட்ச் பாக்ஸில்.
அப்போ
எங்களை தெரிஞ்ச வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பேசிட்டோம். உங்களுக்கு இது மாதிரி ரொம்ப பிடிச்ச சீனு சிலாகிச்சு மெய் சிலிர்த்து நீங்கள் நைட்டு வீட்டுக்கு போய் விழுந்து விழுந்து ரசித்து ரசித்து ருசிச்சு அனுபவிச்ச சீன் எதாக இருந்தாலும் பதிவு பண்ணிக்கோங்க.
இல்லை படம் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து நாளைக்கு கமெண்ட்ல போடுங்க.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
இந்த எங்களுடைய இந்த அரட்டை இதோட முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வேற கதையில சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.